கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்படாதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறனால கூட நம்முடைய சிந்தைகளை குறித்து, நம்முடைய எண்ணங்களை குறித்து அதை புடமிட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பாடல் வரிகளை இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியம். என்ன பாடல் அது என்றால், பிரியமானவர்களே, என் எண்ணங்களை மாற்றும், என் விருப்பங்களை மாற்றும், என்னை உடைத்து என்னை வனைந்து என்னை புதிதாக்கும், என்னை உடைத்து என்னை வனைந்து என்னை உமதாக்கும். அதுக்கு கீழே இருக்கிற வரிகளை பார்த்தா, கைகளை கட்டினேன், கண்களை கட்டினேன், எண்ணங்களை கட்ட முடியவில்லை, நான் என்ன செய்வேனோ தெரியலை. பிரியமானவர்களே, இன்றைக்கு செல்போன் இல்லாத ஒரு உலகத்தையோ, சினிமா இல்லாத ஒரு உலகத்தையோ, கிளப்புகள், விபச்சாரங்கள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் இல்லாத ஒரு உலகத்தையோ, ஊழலோ லஞ்சமோ இல்லாத ஒரு உலகத்தையோ, சமூகத்தையோ, ஊரையோ, நாட்டையோ பார்க்க முடியும் என்றால் பார்க்க முடியாது. ஏனென்றால் இவைகள் எல்லாம் பிரியமானவர்களே அன்றைய காலத்திலேருந்தே இருக்குது. சோதோம் கோமாரா காலத்தை எடுத்தாலும் சரி, நோவா காலத்தை எடுத்தாலும் சரி, மோசேயின் காலத்தை எடுத்தாலும் சரி, தாவீதின் காலத்தை எடுத்தாலும் சரி, தீர்க்கதரிசியினுடைய காலத்தை எடுத்தாலும் சரி, அது பாபிலோனிய காலத்தை எடுத்தாலும், எகிப்தின் காலத்தை எடுத்தாலும், இஸ்ரேல் தேசத்தினுடைய காலத்தை எடுத்தாலும், எல்லா காலங்களிலும் பிரியமானவர்களே பலவிதமான அன்றன்றைய காலத்தில் இருந்த பாவங்களை பார்க்க முடியும். இன்றைக்கு இந்த உலகத்தில் உன்னையும் என்னையும் சுற்றி அது செல்போன் வழியாகவோ இல்லை சினிமா வழியாகவோ இல்லை எது வழியாகவோ பாவம் உன்னையும் என்னையும் நெருக்கி கொண்டிருக்கும், நெருங்கி வரும். ஆனால் நீயும் நானும் செய்ய வேண்டிய முதலாவது காரியம் என்ன? இப்போ நான் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பலர் சிகரெட்டு பிடிப்பாங்க, அவர்கள் மத்தியில் தான் நான் வேலை செய்கிறேன். பலர் குடிப்பார்கள், அவர்கள் மத்தியில் தான் வேலை செய்கிறேன். சிலர் விபச்சாரம், இன்னொருடைய மனைவி இன்னொருத்தவர், இன்னொருடைய மனைவி இன்னொருத்தவர், தவறான கள்ள உறவு, அவர்கள் மத்தியில் தான் வேலை செய்கிறேன். ஆனால் இவர்கள் மத்தியில் இவர்கள் இவ்வளவும் பாவங்களை செய்யும்போது இவர்கள் மத்தியில் நான் எப்படிப்பட்ட ஒரு ஜீவியம், எப்படிப்பட்ட ஒரு செயல், எப்படிப்பட்ட ஒரு பார்வை, எப்படிப்பட்ட ஒரு நடத்தையோடு என்னை நான் ஒரு கிறிஸ்தவனாக காண்பிக்கிறேன் என்பதில் தான் அடங்கியிருக்கிறது. இவர்களை விட்டு நான் பிரிந்து வாழ முடியாது. ஏன்னா நான் அங்கே வேலை செய்கிறேன், வேலை இல்லைன்னா சம்பளம் இல்லை, சம்பளம் இல்லைன்னா சாப்பாடு இல்லை, வாடகை கட்ட முடியாது, பிள்ளைகளை வளர்க்க முடியாது, மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியாது. கிறிஸ்தவத்தில் நீ நானும் ஒரு அங்கத்தினராக கிறிஸ்தவனுடைய காரியத்தினையும் ரன் பண்ண முடியாது. இவர்கள் மத்தியில் தான் வாழ்ந்தாகணும். இதைத்தான் பவுலும் கூட சொல்கிறாரு. அதாவது இந்த உலகத்தை சுற்றி பாவம் இருக்கிறது, பாவத்தின் மத்தியில் தான் நீ நானும் வாழுறோம். ஆனால் பிரியமானவர்களே, இவர்களை விட்டு பிரிந்து போய் வாழ முடியாது. ஆனால் இவர்களுக்குள் வாழும்போது நீ நானும் எப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை பேச்சில், நடத்தையில், பார்வையில், சிந்தையில் வாழ்கிறோம் என்பதுதான் இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு காரியம். அப்போ இந்த பாடல் வரி சொல்லுகிற காரியத்தை பாருங்கள். கைகளை கட்டினேன், கண்களை கட்டினேன், எண்ணங்களை கட்ட முடியல. செல்ஃபோனை ஒரு வேளை நீ நானும் தூக்கி போட்டுடலாம், ஒருவேளை சினிமா தேட்டருக்கு போகாமல் இருக்கலாம், ஒருவேளை ஆபாச புத்தகங்களை தூக்கி போட, ஆனால் சிந்தை மாறலனா, எண்ணம் மாறலனா, நம்மளுடைய சிந்தையில் எண்ணத்தில் விபச்சாரமோ ஒருவேளை வேசித்தனமோ இல்லை ஆபாச காட்சிகளை அசைப்போடுற ஒரு காரியமோ இல்லை தவறான காரியங்களை திங்க் பண்ணுற காரியமோ இருந்துச்சுன்னு சொன்னால், இதெல்லாம் நீ தூக்கி போட்டும் பார்க்காமையும் போவாமையும் பாவம் செய்ய முடியும் என்பதுதானே இயேசுவும் போதிக்கிறாரு. அன்றைய காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், சோதோம் கொமோரா காலத்துலையும் சரி, நோவான் காலத்துலையும் சரி, டைரக்டாக போய் உடல் ரீதியாக மக்கள் பாவத்தை செஞ்சாங்க. ஏன்னா செல்ஃபோன் கிடையாது, சினிமா தேட்டருங்க கிடையாது. ஆனால் நேரடியாக விபச்சாரம் இருந்தது, வேசித்தனம் இருந்தது, விலங்குகளோடு புணர்கிற காரியம் இருந்தது, சுய புணர்ச்சி காரியங்கள் இருந்தது, சுய இன்ப காரியங்கள் இருந்தது, பல விதம் அருவருக்கத்தக்க பாவங்கள் இருந்தது அன்றைய காலத்தில். இன்றைக்கு அது செல்போன் வடிவத்தில், சினிமா வடிவத்தில், விபச்சார வடிவத்தில் பல வடிவங்கள் பெற்று, அதாவது எலக்ட்ரானிக் சாதனங்களாக உன்னையும் என்னையும் பாவம் செய்ய தூண்ட பாவத்தை இழுக்கக்கூடிய பல சாதனங்களும் பல தியேட்டர்களும் பல காட்சிகளும் பல செயல்களும் வந்த போதிலும் கூட நீ நானும் எப்படி இருக்கிறோம்? ஓகே, கையை கட்டிட்டேன், கண்ணை கட்டிட்டேன், ஆனால் எண்ணத்தை கட்ட முடியலையே. யோசிச்சு பாருங்க. வார்த்தையை ஏற்கிறேன், வாழத்தான் பார்க்கிறேன், ஆனாலும் ஏனோ தினமும் தோற்று போகிறேன். அப்போ ஏனோ தினமும் நான் செல்போனில் தோற்று போகிறேன், ஏனோ தினமும் நான் சினிமாவில் தோற்று போகிறேன், ஏனோ தினமும் திருட்டுல, பொய்யில, பார்வையில், ஆபாசத்தில் நான் தோற்று கொண்டே இருக்கிறேன் என்றால் நான் எண்ணத்தை முதல்ல சரியாக வச்சுக்கலன்னு அர்த்தம். எண்ணத்தை நான் சரியாக முதல் கட்டலன்னு அர்த்தம். ஒரு தேச தலைவர் இந்தியாவில், பேரை சொல்ல விரும்பல நான், அந்த தேச தலைவர் செல்ஃப் கண்ட்ரோலுக்காக, அதாவது நிர்வாணமாக ஒரு பெண்ணை பக்கத்தில் நிறுத்தி வைப்பாராம், இல்லை படுக்க வைப்பாராம் செல்ஃப் கண்ட்ரோலுக்கு. ஆனால் தொடாமல் இருப்பதற்கு, அந்த பெண்ணை பார்க்காமல் இருப்பதற்கு நிறுத்தி வைப்பாராம், தன்னுடைய செல்ஃப் கண்ட்ரோலை உருவாக்குவதற்கு. ஒரு தேச தலைவர் அவர் இந்தியாவில், வரலாறுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ பிரியமானவர்களே, உங்ககிட்ட செல்ஃபோன் கையில் இருந்தாலும் சரி, ஊழல் செய்யக்கூடிய சூழ்நிலையில் ஒரு பொறுப்பில் உன்னை அமர்த்தினாலும் சரி, லஞ்சம் வாங்கக்கூடிய ஒரு ஒரு பொறுப்பில் ஒரு அதிகாரத்தில் நீ இருந்தாலும் சரி, சபையில் பாஸ்டர், ஊழியர், மூப்பர் என்ற ஒரு பொறுப்பில் இருந்தாலும் சரி, அதாவது காணிக்கை பணத்திலையோ தசம பாக பணத்திலையோ இல்லை பதவியிலையோ இதுலேயோ அதுலேயோ அரசியல் செய்யக்கூடிய தவறக்கூடிய ஒரு பொறுப்பில் இருந்தாலும் சரி, இந்தந்த பொறுப்பெல்லாம் நீ நானும் எப்படி செல்ஃப் கண்ட்ரோலோடு நடந்துகிறோம் என்பதில் தான் அடங்கியிருக்கிறது. அதனால்தான் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, மனம் திரும்புதல் என்பது சேஞ்ச். நம்மளுடைய மைண்டு சேஞ்ச் ஆகணும். மைண்டு சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா, யோசேப்பை கூட நீங்கள் பாருங்களேன், தேவ பயம் அவனுக்குள் இருந்தபடியால் தான் அந்த விபச்சார நெருங்கி வந்த போதிலும், விபச்சாரம் நெருங்கி நெருங்கி அவனை தொந்தரவு பண்ண போதிலும் கூட அவனால் விலகி ஓட முடிஞ்ச காரணம் என்ன? அவனுடைய சிந்தையில், அவனுடைய எண்ணத்தில், அவனுடைய உள்ளத்தில் தேவ பயம் இருந்தது.
அந்த செல்ஃப் கண்ட்ரோல், தேவனுக்காக இப்படி விரோதமான பாவம் செய்யக்கூடாது என்ற அந்த ஒரு தீர்மானம் அவனுக்கு இருந்தது. அப்ப பிரியமானவர்கள, நீங்கள் நானும் இமயமல்ல கூட போய் அமர்ந்திருக்கலாம். இமயமல்ல செல்போன் இல்லாமல், தேட்டர் இல்லாமல், கிளப் இல்லாமல், ஊழல் இல்லாமல், லஞ்சம் இல்லாமல், எதுவும் இல்லாமல் இமயமல்ல அமர்ந்திருக்கலாம். ஆனால் சிந்தையில் விபச்சாரம் செய்ய முடியும், சிந்தையில் உன்னை கெடுத்து கொள்ள முடியும். அப்ப சிந்தை மாற்றத்தை தான் இன்றைய கிறிஸ்தவம் முதலாவது பதிவு செய்கிறது, போதிக்கிறது, அழுத்தமாக பேசுகிறது. அந்த சிந்தை மாற்றத்தை தான் ஆண்டவர் மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்ற ஒரு கட்டளையின் வழியாக அவருடைய ஊழியத்தை அப்போஸ்தலர்களும் சீஷர்களும் இயேசுவும் தீர்க்கதரிசிகளும் செய்தார்கள், தொடங்கினார்கள், பேசினார்கள் என்று பார்க்கிறோம். அதனால் தான் பைபிளும் கூட சொல்லுகிறது. பிரியமானவர்களை, வேகமாக சொல்லுகிறேன். அக்கிரம சிந்த, துர்சிந்த, வேறு சிந்த, கேடான சிந்த, மாம்ச சிந்த, மேட்டிமை சிந்த, வீணான சிந்த, வேற சிந்த, மாம்ச சிந்த, கெட்ட சிந்த, இருமாப்பான சிந்தை, இவ்வளவு சிந்தைக்கும் வசன ஆதாரத்தோடு இன்னொரு நாளைக்கு நான் பேசுறேன். இவ்வளவு சிந்தையும் எங்கேருந்து வருது? இருதயத்திலிருந்து, உள்ளத்திலிருந்து வருது. இந்த சிந்தையை நாம் ஒழுங்குபடுத்தலைன்னு சொன்னால் செல்போன்லேயும் விழுந்துருவோம், ஆபாசத்துலேயும் விழுந்துருவோம், பண ஆசையிலையும் விழுந்துருவோம், நேர்மை இல்லாமையும் போயிடுவோம், பொய் சொல்லுவோம், சபையில் அரசியல் செய்வோம், பதவிக்கு ஆசைப்படுவோம், பதவிக்காக மற்றவர்களையும் நசுக்குவோம், நான் நான் என்று ஓடி திரிவோம். ஏன்னா இவ்வளவு சிந்தையும் அதைத்தான் செய்ய வைக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் பைபிள் சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவன் மேல சிந்தைவையே, புத்தி உள்ள சிந்தையாயிரு, தாழ்ந்த சிந்தையாயிரு, முழு கிறிஸ்துவனுடைய சிந்தையாயிரு, ஆவின் சிந்தையாயிரு, ஏக சிந்தையாயிரு, கிறிஸ்து பாடுபடுவது போல பாடுபடுகின்ற சிந்தையாயிருன்னு இன்னொரு பக்கமும் பைபிள் ஆண்டவருடைய சிந்தையை குறித்து பேசுகிறது. அப்ப எந்த சிந்தை நமக்கு வேணும்? அப்ப இயேசு கிறிஸ்துவின் இருக்கிற சிந்தை நம்மள் இருக்குமானால் செல்போன்ல எவ்வளவு ஆபாசம் வந்தாலும் சரி, செல்போனை நான் அடிமைப்படுத்த முடியாது. அந்த ஆபாசத்துக்கோ செல்போன் அடிமைக்கோ நான் அடிமையாக மாட்டேன். சில வேளை செல்போனில் செய்தி பார்க்குறாங்க, கிறிஸ்தவ சம்பந்தமான காரியங்களை கேட்குறாங்க, ஓகே. ஆனால் அந்த செல்போன் உன்னை வேறு ஒரு வழியில் நடத்தி விடுகிறதா? பாவம் செய்வதோ இல்லை வந்து ஆபாசத்தை பார்க்கவோ கெட்டதை பார்க்கவோ வழி நடத்துதுன்னு சொன்னால் செல்போன் முதல்ல வழி நடத்தலை, என்னுடைய சிந்தை வழி நடத்துகிறது. என் சிந்தை என் சிந்தையும் என் எண்ணமும் என் இருதயம் தான் அதற்கு நேராக என்னை வழி நடத்துகிறது. அன்றைய நாட்கள் செல்போன் இல்லை. அப்போ சிந்தை, அக்கிரம சிந்தை, துர்சிந்தை, மாம்ச சிந்தை, வேற சிந்தை, கெட்ட சிந்தை, இருமாப்பு சிந்தை, விபச்சார சிந்தை, வேசித்தன சிந்தை, இதெல்லாம் இருந்ததுனால தானே அன்றைய நாட்கள் செல்போன், சினிமா, கிளப்பு இல்லாத காலத்தில் மக்கள் பாவம் செய்தார்கள். அதனால தானே தேவன் சோதோம் கொமோராவின் நோவாவின் காலத்தில் இந்த உலகத்தை அழித்தார் என்று பார்க்கிறோம். எனவே பிரியமானவர்களே, இந்த உலகம் சுற்றி பாவம் இருக்கும். அது ஆண்டவர் வரும் வரை இந்த பாவம் அதிகரித்து கொண்டிருக்கும். இந்த உலகத்தை சுற்றி செல்போனா ஆபாசங்கள், நிர்வாணங்கள், பலவிதமான இச்சை சம்பந்தமான பாவங்கள், கொலை சம்பந்தமான பாவங்கள், திருட்டு சம்பந்தமான பாவங்கள், பணம் சம்பந்தமான பாவங்கள் இந்த உலகத்தில் இருக்கும். ஆனால் அந்த உலகத்துக்கு நடுவில் நீ நானும் மீன் கடலுக்குள்ளே இருந்தாலும் மீனில் உப்பு இருக்காது. ஆனால் கடல் நீருக்குள்ளே அது இருக்கிறது. ஆனால் மீனுக்குள்ளே உப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக நீ நானும் இந்த உலகத்துக்கு ஒளியாக உப்பாக இருங்கன்னு அதைத்தான் இயேசு சொன்னார். அப்போ எனவே பிரியமானவர்களே, நீங்கள் நானும் முதலாவது செய்ய வேண்டிய காரியம் செல்ஃபோனை தூக்கி போடுறதில்ல, டிவியை தூக்கி உடைக்கிறது இல்லை, ஆபாச புஸ்தகத்தை தூக்கி போடுறதில்ல. நல்லது, இதெல்லாம் கட்டுப்பாடோடு இருக்கணும். புஸ் ஆபாச புஸ்தகங்களை தூக்கி போடணும், சினிமா பக்கம் போகக்கூடாது, தேட்டர் பக்கம் போகக்கூடாது, சிகரெட்டு பக்கம் குடி பக்கம் போகக்கூடாது, அதாவது நேர்மையற்ற காரியங்களை செய்யக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, திருடக்கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாது. ஆனால் இதெல்லாம் செய்யக்கூடாது என்றால் முதலாவது அது என் இருதயத்திற்குள்ள உருவாக வேண்டும். என் இருதயத்தை நான் சரிப்படுத்த வேண்டும், என் இருதயத்தை நான் கட்டுப்படுத்த வேண்டும். அதற்கு கிறிஸ்துவனுடைய சிந்தையை தரித்து கொள்ள வேண்டும், கிறிஸ்துவனுடைய ஜீவனை உள்ள அனுப்ப வேண்டும், கிறிஸ்துவனுடைய வார்த்தையை உள்ள அனுப்ப வேண்டும், கிறிஸ்துவுக்கேற்ற பயத்தை உள்ள அனுப்ப வேண்டும். இதெல்லாம் உள்ள வந்தால் தான் இது நடக்காது. இல்லைன்னா அடிமைப்பட்டுருவோம். செல்ஃபோனுக்கோ படத்துக்கோ ஆபாசத்துக்கோ அடிமைப்பட்டுருவோம். அதுலேருந்து விடுதலை ஆக முடியாது. காரணம் என்ன? கிறிஸ்துவனுடைய சிந்தை நிரப்பப்படவில்லை, என் இருதயம் மாற்றப்படவில்லை, என் இருதயத்தினுடைய எண்ணங்கள் மாற்றப்படவில்லை. அதனால தான் என் எண்ணங்களை மாற்றும், என்னை உடைத்து என்னை வனைந்து என்னை புதிதாக்கும் என்னை உமதாக்கும் என்ற ரவிபாரத்தினுடைய பாடல் வரிகளை பார்க்கிறோம். எனவே என் எண்ணங்களை மாற்றும் ஆண்டவரே, கேட்போம். என்னை உடைத்து என்னை வளைந்து உம்மை ஆக்கி கொள்ளுங்க ஆண்டவரே அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக ஆண்டவர் நமக்கு கிருபையை கொடுத்து அவருடைய சிந்தையினால நம்ம நிரப்பி அவரை போல மாற உதவி செய்வார். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, உம்முடைய சிந்தை எங்களில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சிலுவையில் பலியானீர். உம்முடைய சிந்தை எங்களில் இருக்க எங்களுக்கு கிருபை தாருங்க ஆண்டவரே. உம்முடைய எண்ணம் எங்களில் இருக்க கிருபை தாருங்க. என்னுடைய எண்ணமும் சிந்தையும் மாற்றப்படுமானால் இந்த உலகம் ஒருபோதும் என்னை கரைப்படுத்தாத ஆண்டவரே. உம்முடைய வாஸ் வசனத்தினால வார்த்தையினால என்னுடைய எண்ணங்களும் என்னுடைய சிந்தனைகளும் ஆட்கொண்டு ஆண்டவரே உமக்கேற்ற ஒரு பயத்தில் நான் வாழ எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.